என்னுடைய தேடல்களை நான் என்றைக்குமே கைவிட்டதே கிடையாது. ஒரு விஷயத்த முடிக்கிற வரைக்கும் என்னோட மைண்ட் செட்டில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் என் வாழ்க்கையில நான் நிறைய அனுபவங்கள் கற்றுக்கிட்டதுக்கான ஒரு உதவியாக இருந்த பெரிய ஒரு மூலக்கருவே அதுதான். எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த இலக்கை முடிகிற வரைக்கும் நீங்கள் தோண்டு போயிடாதீங்க. நிச்சயமா அது உங்களுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இது என்னுடைய அனுபவமாக உங்களுக்கு நான் சொல்றேன். மீண்டும் மூணாவது பார்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பார்ட்டுக்குமே ரொம்ப ரெஸ்பான்ஸ். சார் தயவு செய்து வந்து எங்களுக்கு பத்து ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் தொகுப்பை போட்டுருங்க, ஆவலாக ஹெட்செட்டை போட்டு ரெடியாக உட்காந்துருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ரொம்ப சந்தோஷம். காலையில் நம்ம போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு அந்த விபூதி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சரி, கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்கே ஒரு வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு உருவாக்கியிருக்கோம். இந்த விபூதி கொடுக்கறதுக்காகவே ஒரு குரூப் உருவாக்கியிருக்கோம். அந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுடைய தகவலை போட்டீங்கன்னா அதுக்கான கொரியர் சார்ஜு, அதுக்கான விஷயங்களை பற்றியான ஒரு டிஸ்கஸ் பண்றது அந்த குழுவே. கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க நம்மளுடைய புதிதாக துவங்கப்பட்ட விபூதி குழு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே நான் பெற்ற இன்பம் நீங்க எல்லாரும் பெறணும். சரி, இன்னைக்கு நம்ம நேரடியாகவே தொகுப்புக்குள்ள போகலாம். கோவில் எப்ப திறப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு திருநங்கை வந்து எனக்கு தேங்காய் பால் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி முடிச்சிருப்பேன். ஒரு பைரவரும் குடிச்சிட்டு இருக்காரு. அவரு ரொம்ப அழகா இருந்தாருங்க. அந்த பைரவர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பைரவர். அது ஒரு ஆண் பைரவர். அந்த கோவில்ல அந்த மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய கோவிலுங்க அது. அந்த வாகனங்களுடைய அந்த சத்தமும் உள்ள இறைவன் இருக்கக்கூடிய அந்த அமைதியும் ரெண்டுமே என் மனசை ஏதோ பண்ணுது. இப்பயும் நான் நினைச்சு பார்க்க போகும்போது அந்த நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அப்படியே கதிரவன் அப்படியே இறங்குறாப்புல, சந்திர பகவான் வர தெரிகிறாரு. அப்படியே அந்த மாலை நேரம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லாவே இருந்தது. கரெக்டா அஞ்சரை மணிக்கு அந்த கோவிலை நடை திறக்கிறதுக்கு ஒருத்தர் வந்தார். வந்துட்டு என்னை இப்படி மேலையும் கீழையும் பார்த்தார். நான் வணக்கம் சாமின்னு சொன்னேன். ம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்தார். கதவை திறந்தவொடனே ஒரு ஐந்து நிமிடம் ஆச்சு. அந்த ஸ்க்ரீன் எல்லாம் விளக்கி அந்த சுவாமிக்கு வந்து விளக்கெல்லாம் பற்ற வச்சு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த தீபாரத்தட்டை எடுத்தார். நானும் உள்ளே போய் உட்காந்துட்டேன். உட்கார்ந்தோடனே உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்டார். என் பேர் பிரகாஷுங்க அப்படின்னு. என்னுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணார். அர்ச்சனை பண்ணோடனே நான் ஒரு இரு இருபது ரூபாய் தட்டில் போட்டு அந்த சுவாமி அப்படியே சுற்றி வந்தேன். சுற்றி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டேன்.
உட்கார்ந்தவொடனே அந்த சுவாமி கிட்ட நான் கேட்குறேன், ஏன் என்னை இங்கே வர சொன்னீங்க, என்ன காரணம், அது ஏன் நடந்தே வரணுமா, பஸ்ஸில் வந்திருக்கலாம். ஏன்னா முன்ன பின்ன எனக்கு அவ்வளோ தூரம் நட நடைப்பயணம் இல்லை, நான் கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்கக்கூடிய ஆள். ஆனால் இருந்தாலும் வந்து நடக்கும் போது கால் வலிக்கு, கிட்டத்தட்ட வந்து ஓவர் வெயிட் இருக்கிறவங்க நடக்கும் போது கால் வலிக்குன்னு சொல்றது எல்லாருக்கும் தெரியும். சரி, நம்ம வெயிட்டை கம்மி பண்ணுறது கூட இது இருக்கலாம் அப்படின்னு கூட மனசுல ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேன். ஒரு நட்பாசை தானே. அப்புறம் நான் அங்கே சுவாமி கிட்ட உட்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடி அப்படியே தியானம் பண்றேன். தியானம் பண்ணும்போது ஒரு புது வினம் ஒரு புது விதமான ஒரு உணர்வு ஏற்பட்டதுங்க. எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஒரு மன சந்தோஷம். மனம் எங்கேயுமே அலைப்பாயவே இல்லை. நான் கண்ணை மூடி உட்கார்றேன், அந்த பெரியவருடைய ஞாபகம் மட்டுமே அந்த அந்த வேஷ்டி, அவர் உட்கார்ந்துட்டு இருந்துருது, அவர் என்னை உத்து பார்த்தது, எனக்கு அப்படி மறுபடியும் அந்த காட்சி மறுபடியும் ரிஃப்ளெக்ஷன் ஆகுதுங்க. நான் கண்ணை திறந்து அந்த சிவபெருமானை பார்க்குறேன். சிவபெருமானுக்கு பக்கத்துல கூடிய ஒரு பூ அப்படியே அசைந்து கீழே விழுகுது. இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு அப்ப புரியல, அதுக்கப்புறம் புரிஞ்சுது. அப்புறம் அங்க அந்த கோவிலுக்கு வரவங்கள நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒருவேளை அந்த பெரியவர் இந்த கோவிலுக்கு வருவாரோ அப்படின்ட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கேயே அங்கேயே உட்காந்து டைம் ஸ்பெண்ட். ஒருத்தரா வராங்க, சாமி கும்பிட்றாங்க, சில பேர் வந்து நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் பண்றாங்க, சில பேர் திருவாசகத்தை படிக்கிறாங்க, சிவபெருமானை பத்தியான ஒரு என்ன சொல்றது பாட்டுகள் அங்கே இசைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பாடல்களும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். கோளார் பதிகம் அங்க போட்டாங்க, ரொம்ப அருமை. அந்த நேரத்துல அந்த கோளார் பதிகம் கேட்கும் போது மனதுக்கு அவ்வளோ ஆத்ம திருப்தியாக இருந்தது நண்பர்களே. இறைவன் எல்லா இடங்களுமே வியாபிச்சு இருக்கான், அது வந்து மறுக்கவே முடியாது. ஆனா கோவில்கள் ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா நம்மளுடைய மன நிம்மதியும் நம்மளுடைய மன சிந்தனையும் ஒரே நேர்கோட்டில் வர்றதுக்கு மட்டும்தான். அதுக்காக தான் கோயில்கள் அந்த காலத்துல இருந்து நம்ம முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ சரி, வெயிட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. சரி நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு கோவில் விட்டு இறங்கி வரேன். வரும்போது ஒருத்தர் குப்பை வந்து பொறுக்கிட்டு இருந்தாருங்க. குப்பை பொறுக்கிட்டு இருந்தார் பொறுக்கிட்டு இருந்தாரு. நான் அவரை பார்த்தேன். பார்த்தேன்னா அவர் என்னை கண்டுக்கவே இல்லை. ஏன் அவரை பார்த்தேன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் அது ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்றத எனக்கு அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். நான் கோவில் விட்டு வரும்போது அங்கே ஒரு தள்ளுவண்டி கடை. நீங்கள் இப்போ அந்த கோவிலுக்கு இரவு நேரங்கள் பக்கத்தில் போனால் ஒரு தள்ளுவண்டி கடை பயங்கரமான கூட்டமாக இருந்தது. எனக்கு வந்து அந்த நேரம் போனதே தெரியல. அந்த சின்ன கோவிலுக்குள்ள உட்காந்துட்டு இருந்தது.
நானும் அந்த பெரியவர், அந்த நம்மளுடைய பட்டீஸ்வரன் கோவிலை பார்த்த அந்த பெரியவர் வருவார்னு நினைச்சிட்டு இருந்தேன், வரல. இல்லை அந்த நபரை பார்ப்பேன், எனக்கு ஒன்றும் தென்படலை. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். சரி இங்கே சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு என்ன, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு இனி ஒரு half an hour to forty five minutes ஆகும், பஸ்ஸில் தான் போகணும். மறுபடியும் என்னால் நடக்க முடியாது, ஒரு டைம் நடந்தாவே போதும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டேன். நான் அங்கே அந்த டிஃபன் கடைக்கு சாப்பிட போகலான்னு போகிறேன். அந்த குப்பை அள்ளிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து பின்னாடி என் பின்னாடி வந்தார். நான் திரும்பி பார்த்தேன், ஏதாவது அடி அடிச்சிருவாரோ, ஏன்னா கொஞ்சம் புத்தி சோதனை இல்லாத கூட இருக்காரு, திடீர்னு மேலே கீழே ஏதாவது தூக்கி போட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயம் வேற மனசுக்குள்ளே இருந்தது. நான் மனதில் தைரியம் வர வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்குறேன். எனக்கு சாப்பாடு வாங்கி தரியா, எனக்கு சாப்பாடு வாங்கி தரியா இப்படி பேசுறாருங்க. எனக்கு எப்படி இருக்கும், பக்குன்னு இருக்கு எனக்கு. என்ன வேணும் உங்களுக்கு சாப்பாடு? எனக்கு பரோட்டா வேணும் அப்படின்னு. சரி ஓகே, ரெண்டு பரோட்டா கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் அவருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு குழம்பெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்து சாப்பிட்டுட்டு நீ போய் சாப்பிடு போ போ அப்படின்றார். சரி ஓகே அப்படின்னு நம்ம அவருக்கு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டா வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மெதுவாக சாப்பிட்டாருங்க. அவர் வந்து அந்த அந்த பரோட்டாவை அந்த குருமால முக்கி ரொம்ப ரசிச்சு ருசிச்சு அந்த உமிழ் நீரை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாரு. நான் ஆப்போசிட்ல உட்காந்து ரெண்டு தோசை ஆர்டர் பண்ண அந்த தோசையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. சாப்பிட்டு அவரையே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ ரெண்டுக்கும் நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணிட்டு நான் அவர் பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு நான் கேட்குறேன் அவரை. ம் அவர் யோசிச்சுட்டு எனக்கு ஒரு பெட்ஷீட் வாங்கிட்டு வாவே அப்படின்னாரு. பெட்ஷீட் வாங்கிட்டு இன்னத்துக்கு கடை இருக்காதுங்க. இல்லை இல்லை நீ நாளைக்கு வருவீல்ல வாங்கிட்டு வான்றாருங்க. எனக்கு அப் அப் அப்படியே ஒரு நிமிஷம் என் முகம் அப்படியே மாறுதுங்க. நாளைக்கு நம்ம வருவோன்னு இவருக்கு எப்படி தெரியும்? இப்போதானே இவரை நான் பார்க்குறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போ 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 அப்படின்னு இரும்புறாருங்க. ஆ போ போ போ, ஆ நாளைக்கு நீ நீ நாளைக்கு நாளைக்கு இப்படி பேசுறாருங்க. நாளைக்கு நீ போய் வாங்கிட்டு வா, போ போ, நாளைக்கு நீ வருவீல்ல நான் வந்து வாங்கிக்கிறேன், போ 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 அப்படின்றார். அவர் அவர் பேசின மாதிரியே அந்த நிகழ்வு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த நிகழ்வுகள் எனக்கு உள்வாங்கியிருக்குன்னு பாருங்க. நான் அப்படியே சிந்திச்சுக்கிட்டே, இது என்னடா மிராக்கலா இருக்கு, சரி நம்ம நாளைக்கு போவோம் அப்படின்ட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம்னு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு அந்த நிகழ்வை நினைச்சுக்கிட்டே எனக்கு தூக்கமே வரலைங்க. நான் அப்படி பரண்டு ப படுக்கிறேன், இப்படி பரண்டு படுக்கணுமோ. ஒரு காதலன் ஒரு காதலியை சந்திச்சானா அவன் எப்படியெல்லாம் ஒரு அவனுடைய அறையில பெட்டில் போய் படுத்துட்டு யோசிப்பான்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தான் ஒரு இளைஞனுக்கு ஏற்படும். ஆனா எனக்கு இந்த மாதிரி சித்தர்களுடைய இந்த மாதிரியான விளையாட்டுகளை புரிஞ்சுக்கிறதே அந்த பெட்டில் அப்படியே பரண்டு பரண்டு பார்க்க மணி மணி பதினொன்று கடந்து பன்னெண்டு கடந்து ஒரு மணி ஆகுது. ஒரு மணிக்கு வீட்டுக்கு வெளியே வரேன். வீட்டுக்கு வெளியே வந்தோடனே எங்க நாங்கள் பைரவர் ஒன்று வளர்த்திக்கிட்டு இருந்தோம். அந்த பைரவர் பேர் டைகர். அந்த பைரவர்கிட்ட கேட்குறேன், என்னடா டைகர் என்னடா நடக்குது, அப்படின்னு பைரவர்கிட்ட கேட்குறேன். பைரவரும் அவர் பாட்டுக்கு என்ன பார்த்துட்டு அவர் என்ன மனசுல நினைச்சாருன்னு தெரியல, நீ இனி எந்த இதை பார்க்க போறேன்னு நினைச்சாரா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு மணி ஒன்னே கால் ஆச்சு. அடுத்த நாள் எப்போ வரும், அடுத்த நாள் எப்போ வரும், நம்ம எப்போ அடுத்த நாள் போவோம் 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 போவோம்னு அப்படியே காலையில எழுந்திரிச்சு கொஞ்சம் ரொட்டீன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சாயந்தரம் கரெக்டாக மூணு ஐம்பதுக்கு கிளம்புறேன். நடக்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு அப்போதான் ஒரு யோசனை, ஆஹா நம்ம பெட்ஷீட் வாங்கிட்டு போகணும்ல அப்படின்னு. பெட்ஷீட் கடைக்கு நம்ம போகணும்னா இங்கே எந்த கடை இருக்குன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சரி, நம்ம வந்த வழியிலே திரும்ப போய் சாய்பாபா காலனியில் உதயம் கிளாக் சென்டர்னு ஒன்று இருக்கும், ஆஹ் அங்கே போயிட்டு நம்ம வந்து ஒரு துணி ஒன்று வாங்குவோம் அப்படின்ட்டு அங்கே பெட்ஷீட்லாம் வாங்கினேன். அவருக்கு ஏதாவது துண்டு வேணுமா, இல்லை பெட்ஷீட் மட்டும் வாங்குவோம், துண்டை நம்ம வந்து வாங்கி வச்சுக்குவோம், கேட்டால் நம்ம கேட்டு பார்க்கலாம், கொடுத்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில தான் ரெண்டையும் வாங்கிட்டு போகிறோம். அது ரொம்ப கம்மியான பணம் தாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்போவே ஆச்சு, முந்நூற்றம்பது நானூறு ரூபாய் தான் ஆச்சு. பெரிய பணம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாங்கிட்டு நான் அப்படியே நடந்து போகிறேன். நடந்து போனோன்னே வழக்கம் போல் அஞ்சரை மணிக்கு தான் அந்த கோவில் திறப்பாங்க. நான் அங்கே ஒரு அஞ்சு அஞ்சு பத்துக்கெல்லாம் போயிட்டேன். போயிட்டு பார்த்தேன், என்னடா இது, நேற்று இதே இடத்துல உட்காந்து நம்ம தேங்காய் பால் சாப்பிட்டோமே, அந்த திருநங்கைகள் அக்காவும் அங்கே இல்லை, அந்த நேரத்துக்கு இல்லை, என் கண்ணில் படலை. இனி கோவில் ஓப்பன் பண்ணுறதுக்கு இனி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகலாம். பக்கத்துல தான் அரோமா பேக்கரி இருக்கு. அந்த சிக்னலை தாண்டுனா அரோமா பேக்கரி இன்னைக்கு இருக்கு. சரி, அந்த அரோமா பேக்கரிக்கு போயிட்டு உட்காந்து ஒரு காஃபி சாப்பிடுவோம். எனக்கு அந்த காஃபியும் அந்த சால்ட் பிஸ்கெட்டுன்னு சொல்றது ரொம்ப பிடிக்கும். சரி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நான் அந்த காஃபி ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு சால்ட்டு இந்த கவரை கையில் வச்சுட்டு இருக்கேன். நானும் யோசனையிலேயே நான் வந்தா இது எப்படி இன்னைக்கு அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு ஒரு யோசனையும், இன்னைக்கு நம்ம தியானம் பண்ண போறோமே, இன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாள் ஓகே, ரெண்டு ரெண்டாவது நாள் முதல் நாளுக்கே இந்த அற்புதமா ரெண்டாவது நாளுக்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு அந்த எக்ஸைட்மெண்ட் வேறுங்க எனக்கு. அதுக்கப்புறம் உட்காந்து டீ டீ காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன். திடீர்னு அந்த நபர் உள்ள வந்தாருங்க. அந்த குப்பை பொறுக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, உள்ள வந்துட்டு என்னை கண்டுக்காத மாதிரியே உட்காந்துருந்தாருங்க. நான் பேச முயற்சி பண்றேன், என்கிட்ட அவர் பேசல, கோவமா இருக்காரு, இதை தூக்கி அடிச்சிருவார் போல் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. நான் எல்லாம் பே பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். சரி வெளியே வந்தானே ஆகணும் அப்படின்னு, வெளியே வந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் வெளியே வர மாதிரி தெரியல. சரி கோவில் வேற திறந்துருப்பாங்க. சரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் இங்க இதுக்குள்ள சுத்திட்டு இருப்பாரு, இதுக்குள்ள தானே சுத்திக்கிட்டு இருப்பாரு, நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போனால் வழக்கம் போல என் பேருக்கு கேட்டாங்க, இருபது ரூபா கொடுத்தேன், அர்ச்சனை பண்ணேன், திரும்ப சுற்றி வந்தேன். சுற்றி வந்துட்டு அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணேன். நேற்று முதல் நாள் ஏற்பட்ட மாதிரியான ஒரு அவருடைய அந்த பட்டீஸ்வரன் கோயிலில் பார்த்த அந்த நபருடைய காட்சியில அவனுக்கு வரவே இல்லை.
தியானம் பண்ண நல்லா இருந்தது, ஓகே. நேற்று வந்த மாதிரி கோவிலுக்கு அதிக பேர் வரல. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு நேற்று முதல் நாள் போகும்போது ஒரு மணி நேரம் ரெண்டு ஒன்றரை மணி நேரம் பக்கம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். செகண்ட் டைம் போகும்போது நான் வந்து ஒரு நான் அரை மணி நேரம் மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா இவருக்கு அந்த பொருளை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணமும் அந்த கோயிலுக்குள்ள அங்கே ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தேன், காணோம். என்ன பண்றது, ஒருவேளை அந்த டிஃபன் வைக்கிற டைமுக்கு தான் அவர் வருவாரோ, ஏன்னா போன நேற்று நான் அவருக்கு வாங்கி கொடுத்தேன் இல்லையா, ஒருவேளை அந்த டைமுக்கு வருவாரோ அப்படின்னு அந்த அந்த கடை அந்த டிஃபன் கடை வர வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டு அந்த டிஃபன் கடையில் வந்து எல்லாம் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன். அந்த டிஃபன் கடைக்கு ஆப்போசிட்ல ராமர் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த ராமர் கோயில் கிட்ட நின்றுட்டு இருக்காருங்க. நான் இங்கிருந்து ரோடை கிராஸ் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே வாங்கிக்கிட்டார். எதுவுமே பேசல, வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டு ஒரு விஷயம் சொன்னார். பப்பாளி பழம் பப்பாளி பழம்னு சொன்னார். என்ன பப்பாளி பழம், என்ன என்ன பப்பாளி பப்பாளி பழம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு. இல்ல இல்ல பப்பாளி பழம் நீ சாப்பிடுவ அப்படின்றாரு. நீ சாப்பிடுவ நீ சாப்பிடுவ நீ சாப்பிடுவ அப்படின்றாரு. உங்களுக்கு டிஃபன் என்ன வாங்கி தட்டுமா? நீ பப்பாளி பழம் சாப்பிடுவ, நீ பப்பாளி பழம் சாப்பிடுவ. என்னடா இவர் பப்பாளி பழம் சாப்பிடுவேன்றாரு, ஒன்றும் புரியல. சரி அப்படின்ட்டு அவர் கொடுத்துட்டோமே அப்படின்ட்டு சரி அப்படின்னு ஒரு மன திருப்தியோட அங்கே ரோட கிராஸ் பண்ணி மறுபடியும் கோயிலுக்கு வெளியே வந்து கோயிலை பார்த்து வணக்கம் வச்சுட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏறுறேன். பஸ் ஏறி கரெக்டாக வந்து நான் இறங்க வேண்டிய இறங்க வேண்டிய ஸ்டாப்புக்கு முன்னாடியே நான் திடீர்னு இறங்கிட்டேன். ஏன் இறங்கினேன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அது சாய்பாபா கோயில் பஸ் ஸ்டாண்டுங்க. அந்த சாய்பாபா கோயிலில் இறங்கிட்டு அந்த பாபா கோயில் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக போயிட்டு பேக் என்ட்ரன்ஸ் வழியாக வரணுங்க. அந்த பேக் என்ட்ரன்ஸ் மெயின் என்ட்ரன்ஸ்க்கும் வழி இருக்குது, பேக் என்ட்ரன்ஸுக்கும் வழி இருக்குங்க. அந்த பேக் என்ட்ரன்ஸ் வழியாக நான் நடந்து வந்துகிட்டு இருக்கேன். வந்துட்டு இருக்கும் போகும்போது கார்த்தின்னு சொல்லி ஒரு நண்பர் எனக்கு இருக்காருங்க. அவருடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் அவரு கார்த்தி. அவர் வந்து ஆப்போசிட்ல வராரு. என்ன பிரகாஷ் நடந்து வந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு வண்டி என்னாச்சு? இல்லப்பா சும்மா வாக்கிங் மாதிரி அந்த நம்ம எதையும் சொல்ல முடியாது இல்லையா, எவனு சொன்னா நம்பவும் மாட்டானுங்க. நான் என்னத்தை போய் சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்றேன், இல்லை கார்த்தி இந்த மாதிரி வாக்கிங் வந்தேன், வாக்கிங் எல்லாம் போக ஆரம்பிச்சுட்டேன், ஆ ஆ அப்பயாவது உடம்பு குறையிட்டு அப்படின்றாரு. சரி நீ தான் வாக்கிங் போறீங்களா, இந்த பப்பாளி பழம் சாப்பிடுன்னு எடுத்து கொடுக்குறாருங்க. எனக்கு அப்படியே அந்த பப்பாளி பழத்தை வாங்கிட்டு அவர் வா அவர் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை குத்தி சாப்பிட அந்த பிளேட்ல ரெடியா இருக்குதுங்க. ரெண்டு பிளேட் வாங்கிட்டு வந்துருப்பார் போல் இருக்கு. எனக்கு ஒன்று நான் வாக்கிங் போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டயட் இருக்கும் போன்னு நினைச்சிட்டு எனக்கு கொடுத்துட்டாருங்க. அதை அவர் போனதுக்கப்புறம் என்னுடைய லெஃப்ட் கையில வந்து அந்த பப்பாளி பழம், வலது கையில அதை குத்தி சாப்பிட்றதுக்கான ஸ்டிக் இருக்கு. அப்படியே ரோட்ல நின்றுட்டு இருக்கேன். அப்படியே திகைச்சு போய் ஒரு மிஸ்மரைஸ் ஆன மாதிரி, என்ன நடக்குது, என்னடா இது, இப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியுமா? இப்படியெல்லாம் நான் எப்படி, எனக்கு ஒன்றும் ஒரு ஒன்றும் விளங்கல. கார்த்தி நம்பர் இருந்தது, கார்த்திக் ஃபோன் பண்றேன். கார்த்தி எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று, என்ன இப்ப இன்னொன்னு கொடுக்கலையேன்ட்டா அப்படின்னு என்கிட்ட கேட்கிறாரு. பா தமாஸ் பண்ணாதப்பா, நான் சொல்றது கேளுப்பா, சொல்லுப்பா அப்படின்றாரு கார்த்தி. இல்லப்பா நீ தினமும் இந்த நேரத்துல பப்பாளி பழம் சாப்பிடுவியான்னு கேட்டேன். இல்ல இல்ல, நான் என்னுடைய வேலை முடிச்சு என்னுடைய வேலை ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பானிபூரி சாப்பிட போனேன். சாப்பிட போனதுல பானிபூரி வந்து எனக்கு ஒன்றும் அவ்வளோ பிடிக்கல, அதனால பாதி நிப்பாட்டிட்டேன். சரி வேற ஏதோ ஒன்று சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பப்பாளி பழம் அங்கே அறுத்துட்டு வச்சுட்டு இருந்தாங்க, அங்கே போய் சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டுட்டு சரி ரெண்டு வந்து ரெண்டு வாங்கிட்டு போவோம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல தோணுது, ஆனால் வீட்டுக்கு போயிட்டு ரிலாக்ஸாக டிவி பார்த்து சாப்பிடலான்னு வாங்கினேன் பிரகாஷ், உன்னை பார்த்தோன்னே கொடுத்துட்டேன் அப்படின்னு. ஓ அப்படியா, சரி ஓகே. அவர் ஏற்கனவே ஒன்று சாப்பிட போய் அதை தெரியலன்னு சொல்லி அவரு சாப்பிட்டு அவருக்கு சாப்பிட வாங்கி வந்திருக்கார். அவருக்கே பப்பாளி பழம் சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் இல்லை இல்லையா? அதான் எனக்கு அந்த நிகழ்வு தெரிஞ்ச நண்பர்களே. ஓகே, அப்பதான் ஒரு செயலுக்கு இன்னொரு செயல் மறைந்து இருக்கு, மறைஞ்சு இருக்குன்னு சொல்றத என்னால உணர முடிஞ்சது. நான் இங்கே பதிவு செய்யப்படுறேன், பதிவு செய்யறேன். அந்த பப்பாளி பழம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அந்த ரோட்ல நடக்கிறேன். அந்த இரவு நேரம், அந்த சில்லுன்னு ஒரு காத்து, கோயம்புத்தூர் பத்தி தான் உங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல காத்தடிக்கும், நல்ல குளிரா இருக்கும், இதமான அந்த காத்துல அந்த இரவு நேரத்துல அப்படியே ஒரு வாக்குல என் வீட்டுக்கு போயிட்டே இருக்கேன். சரி நாளைக்கு என்ன நடக்க போகுது, எப்படி ஒரு நாளைக்கு அவரை பார்த்தா நாளைக்கு அவரை பார்த்தா இதை கேட்டே ஆகணும், அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட பேசியே ஆகணும்னு நான் முடிவோட இருக்கேன் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அப்படியே நகர ஆரம்பிக்கிறேன். நகர ஆரம்பிக்கும் போது அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு சொல்றத உங்களுக்கு அந்த மூணாவது நாள் நான் ஜலகண்டேஸ்வரரை பார்த்த அந்த அனுபவத்தை, ஜீவநாடி அனுபவத்தை அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இரவு நேரத்துல உங்க கூட நானும் சேர்ந்து பயணிக்க, என்னோட நீங்களும் சேர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஹெட்செட்டை போட்டு கேட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் வேற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த நேரத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு, அப்புறம் அற்புத மகானுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. அந்த விபூதி பத்தியான தகவல்களை அதை நீங்க வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதை நான் தான் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவேன் அந்த குரூப்பை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசுவோம். ம்? உங்களுக்கு இந்த வீடியோ பற்றியான ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் பார்ப்பேன். சரி, குரு குருவே சரணம். வணக்கம்.